ஜேஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அழகான வீடு தான். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அருகே வல்லங்குமார் விலையில் இருக்கிறது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு சென்ட்டு, கிழக்க பார்த்த வீடு. இது பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த வீடு, ரெண்டு சென்ட்டு தான் இது மொத்தத்தில். ஃப்ரண்டில் கார் பார்க்கிங். இது பின்னாடி போகிறதுக்கு முடுக்கு. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹாலு, ஃபஸ்ட்டு ஒரு ஹாலு. மொத்தம் மூணு பெட்ரூமும் இந்த இடத்துல. கீழே ஒரு பெட்ரூமும் மேலே ரெண்டு பெட்ரூமும். மூணுக்குமே மேலேயும் கீழே எல்லா இடத்துலையுமே மூணு பெட்ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூமு கொடுத்துருங்க. இது வீட்டுக்குள்ளோடி தான் ஏணிப்படி. வாஸ்து பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி தான் இந்த வீடு போட்டிருக்கு. கன்னிமூலையில் ஒரு பெட்ரூமு, அதுக்கு அடுத்தால அட்டாச்சு பாத்ரூமு. கபோர்டு ஃபுல்லாகவே போட்டிருப்பாங்க. எல்லா கபோர்டுமே மேலே லாப்டுக்கு மேலே உள்ளதை அடைச்சி நீங்கள் பார்த்தாலே தெரியும். இது பாத்ரூமு. பாத்ரூமுக்குள்ளே எல்லாமே ஒன் பீஸ் உள்ள க்ளோசெட்டு தான் வச்சுருக்கு. கபோர்டு மேலே வரைக்கும் போட்டு மேலே சீலிங்லேயும் ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. எல்இடி போட்டு கீழே மேலே ஸ்லாப்புக்கு அடைச்சி அப்புறம் கபோர்டுக்கும் அடைச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பாத்ரூமு ஒன் பீஸ் தான் வச்சுருப்பாங்க. எல்லாமே நல்லா சூப்பராக மேலே பத்தடி மட்டம் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி தான் போட்டிருக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு சென்டு, ஃபுல்லாக ரெண்டு சென்ட்லேயுமே வீடு இருக்குது. தனி போரு, வாட்டர் எல்லாமே தனியாக வச்சுருக்காங்க. ஆனால் மொத்தம் அறுபத்தி ரெண்டு லட்சம் கேட்காங்க. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. உங்களுக்கு வேணுன்னா வாங்கிக்கலாம். மொத்தம் அறுபத்தி ரெண்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. இது கிச்சனு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் எல்லாம் மேலே கபோர்டு, மேலே சன்சைடு, கீழே அப்புறம் கிச்சன் ஸ்லாப்பு கீழே உள்ளதும் போட்டிருக்காங்க. இது ரெண்டாவது மாடிக்கு மேலே போகக்கூடிய ஏணிப்படி ஸ்டெப்பு. இது பார்த்தீங்கன்னா மேலே மேலே போன உடனே கீழே இருக்கிற மாதிரி ஹாலு, கன்னி மூலையில் ஒரு பெட்ரூமு, ஈசானத்தில் ஒரு பெட்ரூமு, ரெண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே எல்லா ரூம்லேயுமே பால் சீலிங் போட்டிருக்கு. கீழே ஹாலில் போட்டிருக்க மாதிரி இதுலேயும் மேலே ஹாலில் வந்து பால் சீலிங் போட்டிருக்காங்க. மேலே ஒரு வாஷ் பேசன் வச்சுருக்கு. அப்புறம் மேலே டிசைன் போட்டு பால் சீலிங் ஃபுல்லாகவே போட்டிருக்கு. எல்லா பெட்ரூம்லேயுமே பால் சீலிங் உண்டு. இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் அருகே வல்லங்கமார் வலையில் இந்த வீடு இருக்குது. மொத்தம் ரெண்டு சென்டு, மொத்தம் அறுபத்தி ரெண்டு லட்சம் கேட்காங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. வேணும்னா வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஓனரை பார்த்தே நீங்கள் பேசிக்கலாம். என்ன நீங்கள் இப்படியே என்ன ரேட்டுக்கு தருவீங்கன்னா ஓனரை பார்த்தே நீங்கள் பேசிக்கலாம். பார்த்தீங்கன்னா மேலே உள்ள அட்டாச்சி பாத்ரூமும் மொத்தம் மூணு பெட்ரூமும் மூணு அட்டாச்சி. ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு ஏழு அடி இல்லை ஒட்டாமல் பத்தடி வரைக்கும் ஒட்டியிருக்கு எல்லாமே. அப்புறம் வெளியோடி ஏணிப்படி. இதுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இடமும் இருக்குது, வல்லங்குமாரவிளையில் இடமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். ரேட்டு குறைஞ்ச ப்ரைஸ்லேயும் இருக்குது, கூடினதுலேயும் இருக்குது. ஜேஜே பில்டர்ஸில் இப்போ நிறைய வேலை இருக்கிறனால வீடியோ போட முடியலை. உங்களுக்கு வீடு ஏதாவது கட்டணுன்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் அந்தந்த இடத்துல வந்து இன்ஜினியர் வச்சு தான் வேலை செய்வோம். நன்றி. இது ஃப்ரெண்டு.